ஒரு நாள் எருசலேமின் அமைதியான காலை நேரத்தில் மேல்மாடி அறையில் கூடியிருந்த சீஷர்கள் அனைவரும் ஜெபத்தில் மூழ்கியிருந்தார்கள். இயேசு கூறிய வாக்குத்தத்தம் நிறைவேறும் நேரம் இதுதான் என்பதை அவர்கள் அறியாமலேயே அவர்களின் உள்ளங்களில் ஒரு ஆவலான எதிர்பார்ப்பு இருந்தது. அப்போது திடீரென வானத்திலிருந்து வீசும் பெரும் காற்றைப் போன்ற ஓசை அந்த வீட்டை முழுவதும் நிரப்பியது. அந்த ஓசையுடன் பயமும் வியப்பும் கலந்து அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். அடுத்த கணமே தீயின் நாவுகள் போல ஒளிரும் வெளிச்சம் தோன்றி ஒவ்வொரு சீஷரின் மேல் மெதுவாக இறங்கி தங்கியது. அது எரிக்கவில்லை, மாறாக அவர்களின் உள்ளங்களை ஒளியால் நிரப்பியது. அந்த நேரத்தில் அவர்கள் அனைவரும் பரிசுத்த ஆவியால் நிறைந்து இதுவரை அவர்கள் கற்றதில்லாத மொழிகளில் பேசத் தொடங்கினர். அவர்களின் வார்த்தைகள் தேவனுடைய மகத்துவத்தை அறிவித்தன. வெளியே பல தேசங்களிலிருந்து எருசலேமுக்கு வந்திருந்த மக்கள் இந்தச் சத்தத்தை கேட்டு கூடி வந்தார்கள். ஆச்சரியத்துடன் அவர்கள் கேட்டபோது ஒவ்வொருவரும் தங்கள் தாய்மொழியிலேயே தேவனைப் பற்றி கேட்பதை உணர்ந்து அதிர்ந்தனர். இவர்கள் எல்லாம் கலிலேயர் அல்லவா? நம்முடைய மொழியில் எப்படி பேசுகிறார்கள் என்று அவர்கள் ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டனர். சிலர் இதை தேவனுடைய செயலாக எண்ணி வியந்தார்கள். சிலர் மட்டும் கேலியாகச் சிரித்தார்கள். அந்த குழப்பத்தின் நடுவில் பேதுரு மற்ற சீஷர்களுடன் முன்வந்து துணிவுடன் நின்றான். அவன் உரக்கப் பேசத் தொடங்கி, இவர்கள் மதுவில் மயங்கவில்லை, இது தேவன் வாக்குத்தத்தம் செய்த பரிசுத்த ஆவியின் செயலே என்று விளக்கினான். பின்னர் இயேசு சிலுவையில் அறையப்பட்டாலும் தேவனால் உயிர்த்தெழுப்பப்பட்டு இப்போது ஆண்டவரும் மெசியாவுமாக இருக்கிறார் என்று உறுதியாக அறிவித்தான். பேதுருவின் வார்த்தைகள் மக்களின் இதயங்களைத் தொட்டன. அவர்கள் மனம் உருகி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். பேதுரு, மனந்திரும்புங்கள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞான ஸ்நானம் பெறுங்கள் என்று அழைத்தான். அந்த நாளில் ஆயிரக்கணக்கானவர்கள் நம்பிக்கையுடன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு புதிய வாழ்க்கைக்குள் நுழைந்தார்கள். இவ்விதமாக பரிசுத்த ஆவியின் வல்லமையால் திருச்சபையின் அழகான தொடக்கம் உலகில் ஆரம்பமானது.